வணக்கம் அன்புடைய நண்பர்களே, வாடிக்கையாளர்களே மற்றும் பொதுஜனங்களே. என்னுடைய பெயர் பரமசிவம் சித்தர், இஆர் வாஸ்து மாமணி குருஜி. சென்னை ஓஎம்ஆரில் என்னுடைய ஆஃபீஸ் இருக்குது. வாஸ்து, ஜோதிடம் மற்றும் கட்டிடக்கலையை வந்து இருபத்தி ஏழு வருஷமாக முப்பத்தி ஏழு வருஷமாக ஃபா ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்ம ஒரு காசி தேட்ரு முன்னாடி உள்ள காசி டாக்கீஸ் அப்படிங்கிற ஒரு ஆஃபீஸுக்கு வாஸ்து பார்க்க வந்திருக்கிறோம். அதில் வந்து ஒரு எம்டி ரூம், ஆஃபீஸ் ரூம் எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ பேச்சு. இப்போ இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா இங்கே இங்கே கேளுங்க, இதுதான் அக்னி மூலை. இந்த ரூமு வந்து ஒரு ஸ்கொயரில் வந்து அக்னி மூலையில் இப்படி வளர்ந்துருக்கு. அப்புறம் இந்த பக்கம் இந்த ரூமில் வாயு மூலை. வாயு மூலையில் பார்த்தீங்கன்னா வாயு மூலையில் பார்த்தீங்கன்னா ஒரு தென்மேற்கு நிருதி மூலை. நிரு நிருதி மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் எக்ஸ்டென்ஷனாக இருக்குது. இது ஃபைல் ரூம் போட்டோம். இப்போ இங்கே ஒரு பில்லர் மேற்கு பக்கம் ப்ரொஜெக்ஷன் ஆகுது. மேற்கு பக்கம் இந்த பில்லர் வந்து ப்ரொஜெக்ஷன் ஆகிருக்கு. இது ஒரு குறை இருக்குது. இப்போ இந்த ரூமுடைய ஈசானியம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எக்ஸ்ட்ரா அதாவது வளர்ந்துருக்குது. ஆனால் வந்து இப்போ நமக்கு இந்த டைரக்ஷனில் பார்க்கும்போது நாலு டைரக்ஷன் வந்து செவ்வக வடிவத்தில் கிடையாது. அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி வந்து மொத்தத்துக்கும் ஆஃபீஸுக்கு வந்து காப்பர் போட்டுருக்குது. காப்பர் போட்டிருந்தாலும் இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம், Energy Treatment பண்ணுறோம். இந்த இடத்துல பாருங்கள், ஒயர் பாக்ஸ் வச்சுக்கோங்க. பாக்ஸ் வச்சு இப்போ ஒயர் சுற்றி இந்த மனையை வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூமை வந்து இருக்கிற அன்சைஸ் ரூமை வந்து சைஸான ரூம் மாத்திரம். எப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து பதிமூணு ஏக்கர் அடி. இந்த முனையில் தங்கடு பொறுமையாக பாருங்க. அந்த அங்கேருந்து பதிமூணு ஏக்கர் அடிக்கு பதினேழு அடி வச்சு இந்த ரூமை வந்து சதுரம் பண்ணிட்டோம். பதினேழு அடிக்கு வச்சு சதுரம் பண்ணும்போது இரநூத்தி இருபத்தஞ்சி ஸ்கொயர் ஃபீட் வரும். இரநூத்தி இருபத்தஞ்சி ஸ்கொயர் ஃபீட்டை வந்து ஒன்பதால் வகுத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சி புள்ளி அஞ்சு வரும். அது எட்டால் மீண்டும் வகுத்தீங்கன்னா பாக்கி ஒன்று வரும். ஒன்று வந்துன்னா கருடமனை. இப்போ இந்த மனையை வந்து நம்ம கருடமனையாக மாற்றிருக்கிறோம். கருடமனை மாற்றிட்டோம்னா பொன்பொருள் சேர்க்கை, நல்ல ஒரு வாழ்க்கை, பொதுமக்கள் நல்ல ஒரு இந்த பார்த்துட்டு பாருங்கள், பதிமூணே காலுக்கு பதினேழு அடி. இதுதான் வந்து இந்த ரூம், எம்டி ரூம். இப்போ இந்த ரூம் இதுதான். அங்கே பில்லர் பார்த்தீங்களா, இதுதான் அங்கே காட்டுங்க அந்த பில்லர், அதுதான் அந்த பில்லர் ப்ரொஜெக்ஷன். இப்போ காட்டுங்க இந்த பில்லர் ப்ரொஜெக்ஷன் போட்டு இங்கே தான் எம்டி உக்காரணும். இது கிழக்கு டைரக்ஷன், இது வடக்கு. பதினேழுக்கு பதிமூணே கால். இது பாருங்கள், பதினேழுக்கு பதிமூணே கால் இரநூத்தி இருபத்தஞ்சி டிவைடட் பை ஒம்பது இரநூத்தி இருபத்தஞ்சி, இரநூத்தி இருபத்தஞ்சி எட்டால் பார்த்தீங்கன்னா பாக்கி ஒன்று. கருடமனை, அதாவது பலன், பொதுமக்களிடம் நல்லுறவு, சமயோசித புத்தி, அப்புறம் எந்த பிரச்சனையும் வென்று முடிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். பெரிய நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் கிடைக்கும். நல்ல தெய்வ அதாவது தொழில் வளமும் தனயோகமும் கிடைக்கும். இப்படிக்கு வாஸ்து மாமணி குருஜி. இதுதான் எங்களுடைய Energy Treatment method இதுதான் நம்மளுடைய விசிட்டிங் கார்டுடைய ஒரு டீட்டெயில்ஸ். பாருங்கள், பரமசிவம் சித்தர் இஆர் வாஸ்து மாமணி குருஜி. இது இப்போ நம்ம பண்ணது வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து குறைகளை மற்றும் நவகிரக தோஷங்களை சமநிலை செய்யும் எனர்ஜி ட்ரீட்மெண்ட்டை வந்து பண்ணியிருக்கிறோம். குலவிருத்தி தரக்கூடிய ஆயாதி வாஸ்து மனை பார்த்துருக்கோம். இப்போ இந்த மனையை வந்து கருட மனையாக மாற்றிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த ஆஃபீஸ் என்ட்ரன்ஸ். இப்போ என்ட்ரன்ஸ் வந்து நார்த் ஈஸ்டில் வச்சாச்சு. என்ட்ரன்ஸ் அங்கே நார்த் ஈஸ்டில் தான் இருக்குது. நம்ம வந்து வாஸ்து குறைகளை நிவர்த்தி பண்ணுறோம். இந்த பில்லர் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஜெக்ஷன் ஆகிடுது. இந்த பில்லர் ப்ரொஜெக்ஷனுக்காக கபோர்டு இந்த மட்டத்துக்கு அடிக்க போகிறோம். அதெல்லாம் ஒரு அடி தள்ளி இப்போ நம்ம காப்பர் ஒயர் போட்டுருவோம். இந்த காப்பர் ஒயர் ஃபுல்லாக எடுத்து காட்டிங்க, பொறுமையாக எடுத்து காட்டுங்க, எடுங்க. காப்பர் ஒயர் பாக்ஸ் காட்டுங்க. இப்போ வந்து இதை செவகப்படுத்திட்டோம். இதை செவகப்படுத்திருக்கோம். இதுதான் வாஸ்து Energy Treatment. ஓ இந்த மாதிரி Energy Treatment உங்கள் கட்டடத்துக்கு பண்ணணுன்னா, அதேமாதிரி புதிய வாஸ்து பிளான் போடுறதுக்கு, பழைய கட்டிடங்களில் உள்ள வாஸ்து குறைகளை நிவர்த்தி செய்வதற்கு என்னுடைய நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய யூடியூப் வந்து பார்த்திங்கன்னா Energy Treatment வாஸ்துன்னு ஒரு இருக்குது, அதில் போய் பார்க்கலாம். என்னுடைய நம்பர் வந்து double nine four one eight nine five seven three nine, double nine five two zero eight two seven nine three, Chennai Thoraipakkam O M R office. இப்போ நம்ம இருக்கிறது வந்து காசி டாக்கீஸு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அந்த தேட்ரு அந்த பில்டிங்கில் ஒரு ஆஃபீஸு அந்த ஓனர் வந்து அவங்களுக்காக நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஏற்கனவே இந்த மொத்த தேட்டருக்கும் நம்ம தான் வாஸ்து பார்த்துருக்குறோம். அதெல்லாம் ஆஃபீஸுக்கெல்லாம் ரெடி பண்ணிடுவோம். இன்றைக்கி நம்ம செய்கிற வேலை பார்த்திங்கன்னா ஒரு ரூமை வந்து ஆஃபீஸுக்காக எம்டி ரூமுக்காக ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா அது பெரிய இடங்கிறதுனால வந்து ஸ்கொயராக கட்ட முடியாது. அது கோர்ஸ் இருந்தது ஏற்கனவே. அந்த மனையில் வந்து ஈசானிய மூலை கட்டாயம் இருந்தது. மொத்த மனைக்கு அதெல்லாம் வாஸ்து பார்த்து கட்டணும், அது தனி கதை. அதுக்கான வீடியோ அப்புறமேட்டு ஒரு முறை பண்ணுறோம். இப்போதைக்கு இந்த ஆஃபீஸ் இதுதான். வாழ்க வளமுடன். பல வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு வாஸ்து மாமணி பரமசிவம் சித்தரை தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.